வணக்கம், M K V Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். இப்போ ரீசெண்டாக காளான் பண்ணையிலேருந்து Green mold problem வந்து பெரிய அளவுக்கு வந்துருக்கு. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சீட்ஸை வந்து எப்படி உடைக்கிறது, உடைக்கும் போது எப்படி Green mold இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி பார்த்து எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ அது வீடியோ போட்டதுக்கான காரணம் அது Green mold complaint வர மாதிரி இருக்குது அப்படின்றக்கான தான். மோஸ்ட்லி வந்து நிறையா பேர் வந்து Green mold complaint சொல்லியிருந்தீங்க. பர்டிகுலராக ஒரு ஃபார்மில், அதாவது ஒரு லேப்லேருந்து வாங்கக்கூடிய சீட்ஸில் மட்டும் இல்லை, நிறையா லேப்ஸில் வெவ்வேறு லேப்ஸில் வாங்கக்கூடிய சீட்ஸ்லையுமே இந்த Green mold problem வருது. சீசனாக என்னன்னு தெரியல. பட் நிறைய பேர் அரை கிலோ சீட்ஸ் போடுறவங்களும் சரி, ஒரு கிலோ சீட்ஸ் போடுறவங்களுக்கும் சரி, இந்த Green mold problem வருது. இந்த Green mold வந்து சீட்ஸ்லேருந்து தான் கண்டாமினேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த சீட்ஸ் வந்து Green mold வந்துச்சு அப்படின்னா பெட்டில் போட்டதுன்னா பெட்டு வேஸ்ட்டு தான். அதனால் சீட்ஸில் ஈஸியாக Green மோல்டை பார்த்து எடுத்துடலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீட்ஸ் போடுறதுக்கு முன்னாடி Green mold check பண்ணுங்கள். சீட்ஸ் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த சீட்ஸில் எப்படி Green mold start ஆகுதுன்னா டாப்பில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது. டாப்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவுட்டரில் இருந்து சீட்ஸ் கல்ச்சர் பட் போட்டதுக்கு அப்புறமா வெளியே இருந்து அந்த ஃபா அந்த சீட்ஸ்க்கு வர்ற மாதிரி தான் அந்த மாதிரி டாப்லேருந்து ஃபார்ம் ஆகிட்டு வருது. ஸோ அதனால் சீட்ஸு வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது லாஸ்ட்டாக ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், கவரை வந்து எப்பயுமே அப்படியே உடைக்கக்கூடாது, மேலே வந்து கிழிச்சு எடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ தான் Green mold தெரியும். ஸோ அதனால் கிழிச்சு எடுத்து செக் பண்ணி போடுங்க. நிறைய பேர் வந்து ஒரே டைமில் வந்து சீட்ஸை மொத்தமாக உடச்சி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பாக்கெட்டை ஒரே டைமில் உடச்சி மொத்தமாக கொட்டி மிக்ஸ் பண்ணிலாம் பெட்டு போடுறீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி போடாதீங்க. அந்த மாதிரி போட்டு ஒரு பெட்டில் உங்களுக்கு Green mold இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகி அது அது மூலியமாக போடக்கூடிய எல்லா பெட்டுமே வீணாயிரும். ஸோ அதனால் சீட்ஸு இப்போதைக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது Green mold problem நிறையா ஃபார்ம், நிறையா லேபில் சீட் ரெடி பண்ணக்கூடிய நிறையா லேப்ஸ்க்கு வந்து அவங்க உற்பத்தி பண்ண அந்த விதையில வந்து Green mold problem வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதனால் ஸோ எல்லாருமே சீட்ஸ் வாங்கி போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதில் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கான்றதை செக் பண்ணி பார்த்து பா வாங்கி போடுங்க. ஸோ போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்க என்ன தான் ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்தாலும் அது யூஸ் இல்லை. ஏன்னா ஒரு சீடை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் பார்த்து எடுத்துட்டீங்க, ரிட்டன் கொடுக்குறாங்கன்னா சில பேர் ரிட்டன் கொடுப்பாங்க, சில பேர் ரிட்டன் கொடுக்கறது கிடையாது. அப்படியே Green mold complaint இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் ரிட்டன் கொடுத்தீங்கன்னா கூட ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, சீடோட முடிஞ்சிடும். அதே நீங்கள் பெட்டில் போட்டு அதுக்கப்புறம் Green mold அடித்து வந்துச்சுன்னா அந்த பெட்டு ப்ரிப்பரேஷன் காஸ்ட்டு டோட்டலாக உங்களுக்கு வேஸ்ட் தான். வெறும் சீடோட இது மட்டும் ரீப்ளேஸ் வச்சு என்ன பண்ண போகுதுங்க? ஸோ அதுக்கான நாள் வேஸ்ட் ஆயிரும், அதுக்கான காஸ்ட் வேஸ்ட் ஆயிரும், எல்லாம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் Green mold problem வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே கேர்ஃபுல்லாக சீடு வந்து வாங்கி யூஸ் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கள். பர்டிகுலர் லேப்ல இருந்து வரக்கூடிய சீட்ஸ் மட்டும் கிடையாது. நானே ரெண்டு மூணு லேபுக்கு மேலே பார்த்தேன். நான் ரியலாக பார்த்தது ரெண்டு மூணு லேபுக்கு மேலே வந்து எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா Green mold same complaint தான் வந்திருக்கு. இந்த கிளைமேட்னால வருதா அப்படின்றது பட் கரெக்டாக தெரியலை. பட் வந்து Green mold மிக ரொம்ப பிரச்சனை, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் புதுசாக பெட்டு போடும்போது நீங்கள் கரெக்டாக கேர்ஃபுல்லாக வாங்கி போடுங்க, ஓகேங்களா?